இந்த கள்ளியில், அதுவும் நாம் சொல்லுகிற சப்பாத்தி கள்ளி, உண்மையில் சப்பாத்தி கள்ளி என்று இதற்கு எப்போது பெயர் வந்திருக்கும் என்று நீங்கள் யோசிக்க. அப்போ சப்பாத்தி என்கிற ஒரு உணவுப் பொருள் நம் வீட்டு தட்டுக்கு வந்த பிறகுதான் சப்பாத்தியை போல இந்த கள்ளி இருக்கிறதாக நாம் பெயர் வைத்திருக்கிறோம். உண்மையில் இந்த கள்ளிக்கு பெயர் வட்டக்கள்ளி. உலகில் எல்லா மொழிகளும் ஒளியிலிருந்து தோன்றுவது. உலகில் எல்லா மொழிகளும் ஒளியிலிருந்து தான் அவை மொழியாக தோன்றியது. ஆனால் தமிழ் மட்டும்தான் பொருளில் இருந்து மொழி தோன்றியது. அதான் தமிழுக்கு இருக்கிற பெரிய வேறுபாடு. ஒரு பொருளிலிருந்து அதற்குரிய காரண பெயரோடு பெயரச்சத்தோடு நாம் இதை வட்டக்கள்ளி என்கிறோம். இந்த மடலில் ஒரு மெழுகு இருக்கிறது. இந்த மெழுகுதான் இதை காயாமல் பாதுகாக்கிறது. யாரிடத்திலிருந்து? ஒளி இடத்திலிருந்து, வெயில் இடத்திலிருந்து. இந்த மடல் மீது ஒரு உறை இருக்கிறது. அதற்கு பேரு மெழுகு உறை. வெயிலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இந்த மடலை பாதுகாப்பதற்கும் கள்ளி செய்திருக்கிற ஏற்பாடு ஒரு மெழுகு பூச்சு. இந்த மெழுகு பூச்சு தான் வெயிலிலிருந்து, கடும் வெயிலிலிருந்து கூட இதை பாதுகாக்கிறது.